சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
You fantastic people out here. Welcome to the most awaited, the most ஒரு கைதட்டல் கண்டிப்பாக கொடுத்துடலாம். So ladies and gentlemen, a very good morning and a very warm welcome. சாருக்காக பலத்த ஒரு கைதட்டல் கண்டிப்பாக கொடுத்துடலாம். A very good morning and a very warm welcome, sir. Big round of applause, ladies and gentlemen. M.A. Subramanian, sir, the Honorable Minister for Health and Family Welfare, Tamil Nadu. A very special warm welcome to Tirumati Priya Rajan Avargal, Worshipful Mayor of Chennai. A special welcome to Dr. Nasima Israt, the founder and CEO of Mama Care Pro, and a special welcome to Thiru S. Karthikeya Chelvan, the Chief News Editor, News 18 Tamil Nadu. A very warm welcome to all of you out here. And to Thiru V. Gautaman Avargal, the State Deputy Secretary, DMK Sports Wing, a very warm welcome. And ladies and gentlemen, a big, big shout out to our organizer, Miss Niveda Jessica, the President of the Women Motorsport Club, State Deputy Secretary, DMK Sports Wing, Nifty Sports India, the founder. From Phoenix Market City Palladium, Mr. Nirmal Kumar, a very warm welcome, sir. And a very special warm welcome to Mr. Vijay Sardi, the GM Operations from Phoenix Market City, Chennai. Welcome, sir. And a very special warm welcome to Mr. Balaji, the AGM Operations. Welcome, sir. Ladies and gentlemen, we now have Miss Nivedita Jessica, who is felicitating all our esteemed guests on the stage. And one more time, we'd like to welcome each and every one of you for the Unity Run Marathon Edition 2, right here at the Phoenix Market City, Chennai. And ladies and gentlemen, one more time on behalf of Nifty Sports and Phoenix Market City, Chennai.
போதைக்கு எதிரான யூனிட்டி ரன் எனும் பெயரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மினி மாரத்தான் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களே, மரியாதைக்குரிய கார்த்திகை செல்வன் அவர்களே, திரு கௌதம் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் திரு துரைராஜ் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று அதிகாலையிலேயே ஃபீனிக்ஸ் மாலில் இவ்வளவு பேர் திரண்டிருப்பது என்பது உண்மையில் மிகப்பெரிய பாராட்டுக்குரிய ஒன்று. இதை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய சகோதரி நிவிதா ஜெர்சிகா அவர்களை மனதார பாராட்டுகிறேன். தொடர்ந்து அவர் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் செலுத்தி வருபவர். அதுவும் இருசக்கர வாகனத்தில் பல்வேறு முறை பல சாதனைகளை செய்திருப்பவர். கடந்த 3 ஆண்டுகளாக திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் திரு கௌதம் அவர்களும் நிவிதா அவர்களும் மிக சிறப்பாக இதை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திரு கார்த்திகேயன் அவர்கள் கூட இப்போ வந்த உடனே சொன்னார், இவ்வளவு பெரிய இளைஞர்களை ஒரு சேர அதிகாலையில் திரள வைத்திருப்பது என்பது ஒரு அசாத்திய சாதனை. இந்த சாதனையை படைத்திருக்கிறவர்களை மனதார பாராட்டுகிறேன். அதுவும் நல்ல நோக்கத்திற்காக இங்கே நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். போதைக்கு எதிரான விழிப்புணர்வு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அவசியமான ஒன்று. எனவே இளைஞர்களிடையே போதைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடைபெறுகிற இந்த மாரத்தான் போட்டியில் நாங்களும் கலந்து கொள்வது என்பது ஒரு மிக சிறப்பான ஒன்று. பொதுவாகவே காலையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆஃபீஸில் உழைக்க வேண்டியதாக இருக்குது, கம்பெனிக்கு போக வேண்டியதாக இருக்குது, அதனால் என்னால் காலையில் வாக்கிங் போக முடியல, ஓட முடியல, ஏதோ எந்த உடற்பயிற்சியும் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே என்னன்னா, யாரும் 24 மணி நேரமும் யாரும் வேலை செய்கிறது இல்லை. அதிகபட்சமாக வேலை செய்கிறது 8 மணி நேரம் 10 மணி நேரம். அது அலுவலகத்துக்கு போகிறவங்க 5-6 மணி நேரம், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் ஒரு 8 மணி நேரம், அதுக்கு மேலே இந்த வாட்ச்மேன் மாதிரி காவல் பணியை செய்பவர்கள் ஒரு 12 மணி நேரம். இவ்வளோதான் அதிகபட்சமாக வேலை செய்வாங்க. மீதி 12 மணி நேரம் மீதி இருக்கிற நேரம்லாம் ஐடியல் தான். ஒரு 6 மணி நேரம் தூங்கினா போதுன்னா மீதி இருக்கிற 5-6 மணி நேரம் சும்மா வீணாக தானே போகுது. அதனால காலையில் ஒரு 2 மணி நேரம் நமக்காக எடுத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்னைக்கு கூட என்ன இந்த மாரத்தான் தொடங்கி வைக்கிறதுக்கு கௌதம் கூப்பிட்டப்ப எத்தனை மணிக்குன்னு கேட்டேன், 5:30ன்னாங்க. 4:30 மணிக்கு நாங்கள் கிரீன்வேஸ் ரோட்டில் வீட்டிலேருந்து நடந்து வந்துட்டோம். நடந்து வந்து இது கிட்ட வந்து ஒரு சட்டை மாற்றிக்கின்னு இந்த வேர்வையில் நனைஞ்சதால இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இது முடிச்சுட்டு இங்கேருந்து நடந்து போட் கிளப் வரைக்கும் போக போகிறோம். அப்போ என்னோட கவுண்ட் இன்றைக்கி ஒரு 12 கிலோமீட்டர் வந்துடும். டெய்லி ஒரு 12-13 கிலோமீட்டர் நடந்துன்னு இருக்கிறோம். இப்போ 1ஆம் தேதி நானும் எங்கள் நண்பர்களும் காலையில் போட் கிளப்பில் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு முடிவு பண்ணோம். அக்டோபர் 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் போட்டால் தான் ஒரு அதை சாதிக்க முடியுது.
அதனால் இந்த 3 மாதம் ஒரு 1000 கிலோமீட்டர் நடக்கலாமான்னு முடிவு பண்ணோம். இப்போ அந்த 3 மாதத்தில் 1000 கிலோமீட்டர் நடக்கிறதுக்காக பிளான் பண்ணி நடந்துருக்கிறோம். வாழ்க்கையில் எதையாவது ஒரு குறிக்கோளை முன் வச்சு பயணம் பண்ணால் ரொம்ப நல்லதுங்கிறதால. இப்போ நானும் எனக்கு வந்து கார்த்திகேயன் சார் வந்தோடனே கேட்டார், இது உங்களோட எத்தனாவது மாரத்தான்னாரு. நான் 163 முடிச்சிருக்கிறேங்க ஒரு 12 வருஷத்துலன்னு. ஒரு 14 நாடுகள், America, Australia, Qatar, Italy, Norway, Athens, பிலிப்பைன்ஸுன்னு ஒரு 14 நாடுகளில் ஓடி இருக்கிறேன். இந்தியா முழுக்க ஒரு 24 மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். என்னுடைய இலக்கு இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலத்திலையும் என்னுடைய கால் தடத்தை 21 கிலோமீட்டர் பதிவு வைக்கணுங்கிறது. இது வரைக்கும் ஒரு 24 மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். இன்னும் இப்போ நார்த் ஈஸ்ட் மாநிலங்களில் மேகாலயா, திரிபுரா, நாகாலாந்து அந்த மாதிரி மாநிலங்களில் இன்னும் நடத்த ஆரம்பிக்கல. நடத்தினா அங்கேயும் போய் ஓடுவேன். அது ஓடி முடிச்சுட்டு 36 மாநிலத்திலையும் ஓடணுங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லணும். ஏன் செய்தியை சொல்கிறதோ விளம்பரப்படுத்திக்கிறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னென்னா நம்ம நடக்கிறத ஓடுறது டெய்லி என்னுடைய சோஷியல் மீடியாவில் அது பதிவு பண்ணும்போது ஏராளமான பேர் எங்கே பார்த்தாலுமே, சார் உங்களை பார்த்து நான் நடக்கிறேன், உங்களை பார்த்து நான் ஓடுறேன், நீங்கள் தான் எனக்கு மோட்டிவேஷன், நீங்கள் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்த விட இப்போ மேயராக இருந்து இல்லை மந்திரியாக இருந்து பண்ணுற விஷயங்களை விட இது சொல்லும்போது இன்னும் பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி இது தொடர்ச்சியாக நாங்கள் நடக்கிறது ஓடுறதை வந்து ஒரு பயிற்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ கார்த்திகேயன் சார்க்களை வந்தோடனே சொன்னேன், அடுத்த மாரத்தான் எப்போன்னாரு. இப்போ சொன்னேன், இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜிடி நாயுடு பேரில் கோயம்புத்தூரில் ஒரு பாலத்தை திறந்திருக்கிறார். 10.1 கிலோமீட்டர் அது. அந்த பாலத்தில் போய் 18ஆம் தேதி காலையில் 4 மணிக்கு டிராஃபிக் இல்லாத நேரத்தில் யாருக்கும் தொல்லை கொடுக்காம 10 போயிட்டு 10 ரிட்டர்ன் வந்து 21 கிலோமீட்டர் அங்கே முடிக்கலான்னு இருக்கிறேன், ஒரு விர்ச்சுவல் மாரத்தான் அப்படின்னு. அதனால் இப்போ நம்ம ஓடுறது நடக்கிறதுங்கிறது நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தான். இன்றைக்கி இந்த கொரோனா பேரிடருக்கு பிறகு இருதய நோய்கள் அதிகரித்து வருகிற இந்த சூழலில் நம்ம உடலை பாதுகாப்பதற்கான சிறந்த மருந்து ஓடுவது, நடப்பது, உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது. அந்த வகையில் இந்த மாரத்தான் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இன்றைக்கி பீனிக்ஸ் மாலில் தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்தோம், ஓடினோம், ஃபோட்டோ எடுத்தோம், செல்ஃபி எடுத்தோம், இதோட முடிச்சிடாம இன்றைக்கி முடிச்சுட்டு இன்னைக்கிலிருந்து நாம வாழ்க்கையை தொடங்கணுங்கிற முடிவோட ஓடுற வாழ்க்கையை, நடக்கிற வாழ்க்கையை இன்னைக்கிலிருந்து நீங்கள் புதுசாக தொடங்கணும்னு கேட்டு இந்த சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Gentlemen, one more time, put your hands together for Thiru Ma Subramanian அவர்களுக்காக பலத்த ஒரு கைதட்டல் கண்டிப்பா கொடுத்துடலாம். And sir, you are a true inspiration to us and we are definitely going to follow you, sir. Thank you very, very much. All right, so participants, are you ready? Guys, make some noise. Are you ready? 2,000 plus participants assembled right here. You have registered for a cause. Say no to drugs. And this is going to be the most energetic, vibrant morning for all of us gathered out here. May I request you to kindly assemble by the start area, please.
Chennai வேளச்சேரியில் பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் பெண்கள் மோட்டார் ஸ்போர்ட் கிளப் WMC India மற்றும் நிப்டி ஸ்போர்ட்ஸ் இந்தியா இணைந்து நடத்திய யூனிட்டி மாரத்தான் 2025 போதைப் பொருள் பற்றிய விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வேளச்சேரி பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் இருந்து ஆரம்பித்து வேளச்சேரி ரயில் நிலையம் வழியாக மீண்டும் பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் நிறைவடைந்தது. அதிகாலை 4:30 மணியில் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி ஆர். பிரியா, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு AMV Prabhakar Raja, news 18 Tamil Nadu chief news editor Thiru Karthigai Selvan, DAC developers நிர்வாக இயக்குனர் திரு சதீஷ்குமார், மாமா கேர் ப்ரோ நிறுவனம் doctor Naseema Israt, DMK sports wing தேசிய துணை செயலாளர் திரு we Gowthaman, Unity Run Marathon ஓட்டம் நிகழ்ச்சி அமைப்பாளர் Women Motors Club president DMK sports wing தேசிய துணை செயலாளர் நிவேதா ஜெசிகா ஆகியோர் கலந்து கொண்டனர்.